வணக்கம் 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 அன்பு நண்பர்களும் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ டைமிங் வந்து பார்த்தோன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தோன்னா ஆகுது. பாண்டிச்சேரியிலேருந்து டைரெக்டாக வந்து பார்த்தோன்னா கிளம்பி திருப்பூர் கந்தசாமி வந்து பார்த்தோன்னா மச்சானை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து சென்னை வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா பாம்பன் சுவாமி தாத்தா வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருந்தேங்களே. இப்போ தான் வந்து பால் அபிஷேகம் பார்த்துட்டு வந்தேன். அபிஷேகம் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. ஸோ தாத்தாக்கு தேவையான சாக்லேட்டு, ஊதுபத்தி, அதுக்கப்புறம் மரச்சனை தட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்ச வந்து அரளிப்பூ, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டுங்களே. எங்கள் அம்மா பரிபூர்ணம் வந்து பார்த்தோன்னா ஆரோக்கியத்தோட ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா குணமடைஞ்சு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா திரும்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இப்படி அன்பிற்குரிய பாம்பன் சுவாமி தாத்தாவை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்குங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது முடிச்சுட்டு அடுத்து வடபழனி முருகமச்சான், அதுக்கப்புறம் மறுபடை முருகமச்சான், அதுக்கப்புறம் ம மருதீஸ்வரர் வந்து பார்த்தோன்னா கோயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து பார்த்தோன்னா சமாதி அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கவர் வந்து பண்ணுறேன்னு. ஸோ ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி இந்த இடத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா நடக்க போகுது. ஆல்ரெடி பாம்பன் சுவாமி தாத்தாவை பற்றி உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஆன்லைனில் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். அவருடைய கால் அடிபட்டும் வந்து பார்த்தோன்னா சென்னை ஜிஹெச்சில் வந்து பார்த்தோன்னா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. கால் கூடவே கூடாது, கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க டாக்டர் எல்லாம். அதுக்கு அவர் சொன்னார், எங்கள் அப்பா முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த காலை வந்து கூட்டி கொடுப்பான், இந்த காலை வந்து பார்த்தோன்னா சேர்த்து வைப்பேன், என்னை மறுபடியும் நடக்க வைப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வந்து பார்த்தோன்னா படுத்தார். கரெக்டாக ஒரு பதினோரு நாள் கழிச்சு வந்து பார்த்தோன்னா எந்த கால் கூடவே கூடாதோ கட் பண்ணி வந்து பார்த்தோன்னா எடுக்கணும், எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சுன்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்களோ அந்த கால் கூடி வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு எழுந்து வந்து பார்த்தோன்னா நடந்தார். அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தருடைய ஜீவ சமாதி தான் வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே, திருவான்மியூர் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அப்பேற்பட்ட ஜீவ சமாதிக்கு தான் நான் வந்து பார்த்தோன்னா நானும் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேங்களே. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா அற்புதத்தால் எங்கள் அம்மா வந்து பார்த்தோன்னா பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா குணமடைஞ்சு அவங்களுக்கு இருக்கிற எல்லா ஹெல்த் இஷ்யூவும் வந்து பார்த்தோன்னா டோட்டலாக வந்து பார்த்தோன்னா சரியாயிட்டு, எப்படி பாம்பன் சுவாமி தாத்தாக்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி இன்னைக்கு முருகப்பெருமானோட அருளால் கால் சரியாச்சுன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு சாட்சியாக இருக்காங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவும் ஒரு பெரிய சாட்சியாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். முருகப்பெருமானோட அருளால் வந்து பார்த்தோன்னா அவங்க பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா குணமடைஞ்சு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா எங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊர் ஊராக சொல்லணும், உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா போய் சொல்லணும், ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் சொல்லணும், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் என்னுடைய அன்பிற்குரிய பாம்பன் சுவாமி தாத்தாக்கள் இத்தனை நாளாக வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு இன்றைக்கி தான் வந்து கன்வீனியன்ட்டான ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா கிடச்சிச்சு. ஏன்னா இத்தனை நாளாக ஒரு டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு டேப்லெட் கொடுத்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஐசியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க, விட்டுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரவே முடியாதுங்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கூட எங்கள் அப்பா இருக்காங்க, அதுக்கப்புறம் என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு, அதுக்கப்புறம் என்னுடைய சித்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. எங்கள் அம்மாவும் நல்லாவே இருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிறாங்க, டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க, தூங்குறாங்க, நிம்மதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ண இடத்துல பெயின் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. அந்த சந்தோஷத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து டேரெக்டாக வந்து திருப்பூர் கந்தசுவாமி வந்து பார்த்தீங்கன்னா மச்சானை பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே பாம்பன் சுவாமி தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷங்கள் மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில் முதல் முறையாக பாம்பன் சுவாமி தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு முப்பது முப்பத்தி ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பிறந்து இவ்வளோ நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்ததே கிடையாது. இன்றைக்கி தான் வரணும்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் நிர்ணயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கானே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை முடிச்சுட்டு வடபழனி வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன். வடபழனி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மையாருடைய சமாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன். ஸோ முருக பக்தர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணையணும். இங்கே முருகருடைய யுகம் தொடங்கிடுச்சு, முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடுச்சு. எல்லாருடைய நெத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் இருக்கணும், எல்லாருடைய கழுத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஓட்டம். முருகர் நினைச்சா எப்பேற்பட்ட அதிசயத்தை வேணாலும் நிகழ்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். எது நடக்கவே நடக்காதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் நம்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே, இதெல்லாம் எப்படி நடக்கும்? நான் சொல்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பிரமிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அடைகிறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும் சார், இதெல்லாம் எப்படி நடக்கும் குருஜி, இதெல்லாம் எப்படி நடக்கும் சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னால் எதையும் நடத்த இயலாது, என்னால் எதுவும் நடத்த இயலாது. ஆனால் அங்கே உட்காந்துருக்க வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி தாத்தாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய என்னோட அன்பிற்குரிய முருகப்பெருமான் வச்சான வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாத்தையும் நடத்தி வந்து பார்த்தோன்னா வைப்பார்கள். நான் வெறும் கருவி மட்டுமே, அவர்கள் சொல்வதை செய்யக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு வேலைக்காரன். ஸோ இதை முடிச்சுட்டு எங்கே போகும்போது இன்னொரு பெரிய மிராக்கிள் வந்து பார்த்தோன்னா நடக்க போகுது. ஸோ சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பேர் ஆதரவோடு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. அது எல்லாமே முருகப்பெருமானுடைய அருளால், ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அன்பான வேண்டுகோளுக்கு.